Yehovayireh TV யின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொடுப்பதற்கு இரக்கம் செய்த உன்னதமான தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி யாக்கோபு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 17வது வசனம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு அப்போஸ்தலன் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்ற ஒரு செயல், நன்மை செய்ய அறிந்தவனாயிரு. ஆண்டவருடைய விலையேறப்பட்ட பாதத்துக்கு முன்பாய் நன்மை செய்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் அறிந்தவர்களாயிருக்க வேண்டும். நம்முடைய பிரயாணங்களில பேருந்து நிலையத்திலெல்லாம் நாம் கவனிக்கும் பொழுது அநேக ஊனமுற்ற மக்கள் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். கால்கள் முடியாமல் மாற்றுத்திறனாளிகளை நாம் கவனித்திருக்கிறோம். அவர்கள் மிகவும் வேதனையோடு கண்ணீரோடு ஒவ்வொரு நாளும் வந்து உட்கார்ந்து கொள்வார்கள். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என யாராகிலும் எனக்கு உதவி செய்தால்தான் வாழ முடியும் என்ற நிலைமையில் இருக்கிறவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் பலரும் வேலை செய்வதற்கு மனமடிவாகி, இன்னும் கவனிப்போமானால் தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் யாராகிடத்துல போய் கையேந்தி நன்மைக்காக நிற்கும் பொழுது அவர்களை உதறி தள்ளுகிற, உதாசீனப்படுத்துகிற மக்கள் நாம் பலரையும் பார்க்கிறோம். ஏனென்றால் இவர்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டுமா என்கிற அந்த சிந்தையோடு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகள், கால்கள், கரங்கள், காது கேட்க முடியாமல் கண் பார்வை இழந்தவர்கள் என பல நிலைகளிலே இருக்கிறவர்களையும், நன்றாய் நடக்கிறவர்கள், நன்றாய் கை கால்கள் உள்ளவர்கள், திறமையான மக்களை பார்த்து உதவி செய்ய மனமடிவாகி எல்லாரையும் ஒன்று போல கருதி புறப்பட்டு போகிறவர்கள் இந்த உலகத்தில் உண்டு. வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நீ நன்மை செய்ய அறிந்தவனாய். யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் அறிந்து அப்படி நெருக்கப்படுகிற வேதனைக்குள் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்வது நம்முடைய வாழ்வில் நல்லது. அதை செய்யாமல் போனால் அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாவமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்.
நான் பாவம் செய்யவில்லையே, குடிக்கவில்லை, வேசித்தனம் செய்யவில்லை, யாருக்கும் எந்த தீங்கு நான் செய்யவில்லை, அப்படி நான் பாவி அல்ல, பரிசுத்தவான் தானே என்று நாம எண்ணலாம். ஆனால் உதவி செய்வதற்கு அறிந்து இன்னாருக்கு உதவி செய்வது நல்லது, இது உதவி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு, இந்த கடமையை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று அறிந்தும் அதை செய்யாமல் நான் போவது நமது வாழ்வுக்கு அது பாவம். என்னை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளில தேவ சமூகத்துக்கு முன்பு நீர் அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அது நமக்கு நன்மையாய் மாறும். தாவீது தன்னுடைய அரண்மனையில இருக்கும் பொழுது ஒரு மனிதனை அவன் வளர்க்க ஆரம்பிக்கிறான், பாதுகாக்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய பெயர் மேவிபோசேத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஊனமுற்ற மனிதன் மச்சியில ஏறும் பொழுது கீழே விழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறான். வேத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது தாவீது அவன் மரண நாள் மட்டும் தன் வீட்டில வைத்து அவனை போஷித்து காப்பாற்றினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என்னை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, ஒதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பலகீனம் உள்ளவர்கள், பாதிப்புக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று அறிந்தும் இவர்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்று நாம் நன்றாய் தெரிந்தும் உதவி செய்யாமல் போவது, நன்மை செய்யாமல் போவது பாவமாய் மாறும். இந்த நாள் நன்மை செய்ய பழகுவோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் அல்லவா, இந்த வரும் நாட்கள் அனைத்தும் பிறருக்கு நன்மை செய்வதற்கு முற்படுவோம், பிறருடைய வாழ்வை சந்தோஷப்படுத்துவோம். அது நம்முடைய வாழ்வுக்கு நீதியாய் மாறும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கும் இந்த நாளில் நன்மை இன்னாருக்கு செய்வது நல்லது என்று தெள்ளத் தெளிவாய் அறிந்திருந்தோம். அதை செய்ய முடியாத சில சூழல்கள், அதை செய்யாத வாழ்வு என் வாழ்க்கையில வேண்டாம் அப்பா. நான் அப்படி செய்வது நிமித்தம் பாவத்துக்குள் உட்படாதபடி நன்மை செய்ய வேண்டியவர்களுக்கு நன்மை செய்யாமல் இருப்பது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நான் செய்யாதபடி என்னை காத்து கொள்ளும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பிறரை கண்டு மனம் இறங்கி உதவி செய்கிற குணத்தோடு உங்கள் ஒவ்வொருவரும் வாழும்படிக்கு நீர் உமது பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். அது உமக்கு முன்பாக பிரீதியாயிருக்குமே, அது உமக்கு முன்பாக நீதி உள்ளது என்பதை நாங்கள் தெளிவாய் அறிகிறோம். அதை நிறைவேற்றுவதற்குரிய கிருபை உமது பிள்ளைகளுக்கு பகிரும். தொடர்ந்து உமது பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். அவருடைய பிரயாண நேரங்களில் அவருடைய வாழ்வில் பார்க்கிற அனைவருக்கும் உதவி செய்கிற ஒரு நல்ல மனதை பிள்ளைகளுக்கு தந்து நீர் காத்துக்கொள்ளும்.
அப்பாவுடைய கரத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.